அவங்கெல்லாம் ஏன் அங்க நிக்கிறாங்க?
ஐயா, அவங்க காலனிக்காரங்க ஐயா, ஊருக்கு முன்னால உட்கார மாட்டாங்க ஐயா.
காலனிக்காரங்கன்னா அவங்க மனுஷங்க இல்லையா? நான் சாதிக்காரங்களோடு பேச வரல, தட்டாங்காட்டு மக்களோடு தான் பேச வந்திருக்கேன். எல்லாரும் ஒன்னா உட்காருங்க. என்ன தயங்குறீங்க? ஆ, உங்க விட்டு ஆட்டு மாட்டையும் அவங்க விட்டு ஆட்டு மாட்டையும் சேர்த்து அவுத்து விடுங்க. சாதி பார்த்து பிரிஞ்சு நிக்குதா சேர்ந்து மேய்தான்னு பார்ப்போம். மிருகங்களே சேர்ந்து நிற்கும் போது மனுஷங்க நாம ஏன் பிரிஞ்சு நிக்கணும்? நீங்க தான் அந்த மிருகத்துக்கும் கீழே போய் பாவம் வாயில்லாச்சவங்களை வெட்டி தொங்க விட்டுட்டீங்க. மிருகவதை தடை சட்டம்னா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? மனுஷனை கொன்னா கூட பிணையில வெளியில வர முடியும். மிருகத்தை கொண்டா ஏழு ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனை, இடையில வெளியிலே வர முடியாது. நான் நினைச்சா இந்த குற்றத்துக்கு உங்க எல்லாரையும் தூக்கி உள்ள போட முடியும். ஆனா நான் உங்களை தண்டிக்க வந்தவன் இல்ல, உங்க தவற உணர்த்தி கண்டிக்க வந்தவன். இந்த கீழான மிருக உணர்விலிருந்து, சிந்தனையிலிருந்து, செயலிருந்து வெளியில வரணுமா வேணாமா? வரணும்னா ஊரும் சேரியும் ஒன்னாகணும். இது ஒரே தாய் மண்ணாகணும். அதனாலதான் சொல்றேன், தயவு செய்து எல்லாரும் சேர்ந்து உட்காருங்க. பாத்தீங்களா, நல்ல வாய்ப்பா இந்த பிஞ்சுகளோட நெஞ்சுக்குள்ள இன்னும் சாதிய நஞ்சு விழல. எனக்கு இந்த தலைமுறை தளிர்களும் அடுத்த தலைமுறை பிள்ளைகளும் தான் முக்கியம். நான் இவங்ககிட்டே பேசிக்கிறேன். எல்லாருக்கும் வணக்கம். உங்க ஊர்ல ஆட்டையும் மாட்டையும் வெட்டி தொங்க விட்டுருக்காங்கல்ல, அதை நீங்க எல்லாம் பாத்தீங்களா? அதுக்கு என்ன காரணம் யாருக்கு தெரியும்? எங்க சொல்லுங்க பாப்போம். ஆ, சரியா சொன்னீங்க. உட்காரா செல்லம். தெய்வங்கிற ஒரு பொண்ணும் செல்லாங்கிற ஒரு பையனும் ஒருத்தர் ஒருத்தர் காதலிச்சா அது தப்பா?
இன்ஸ்பெக்டர்.
சரி, இந்த நாட்டோட அரசியல் சாசனம் என்ன சொல்லுதுன்னு பாப்போம். செல்லங்களா, சாதிய தீண்டாமை பற்றி பாடப்புத்தகத்துல என்ன போட்டிருக்கு கேட்டீங்கல்ல? நான் சொல்லல, இந்த நாட்டோட சட்டம் சொல்லுது. ஐயா பெரியவரே, ஆடு மாடை வெட்டி தொங்க விட்டவன் யாருன்னு கூட தெரியாமையா போலீஸ்காரன் ஊருக்குள்ள வந்திருக்கேன். சாதிய வெறியால இன்னும் ஒரு உயிர் கூட இந்த மண்ணில் போகக்கூடாது. அதுதான் எனக்கு வேணும். என்னையா சொல்றீங்க? சாதியா நம்ம அடையாளம், சாதியா நம்ம பாரம்பரியம். எப்ப வந்துச்சு இந்த சாதி மதம்லாம் நம்ம கிட்ட? நேத்து வந்தது. நம்ம ஐம்பதனாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்து வாழுகிற மூத்த குடி தமிழ் குடி. நமக்கு திட்டமிட்டு சாதி பற்று மதப்பற்று ஊட்டப்பட்டிருக்கு. நமக்கு மொழி பற்று இனப்பற்று மொழி பெருமை இனப்பெருமை இல்ல. இருந்திருந்தா நாமே அப்படி கிடக்குறோம். நம்மளுடைய காதல் வீரம் அறம் எல்லாத்தையும் பாடிய புறநானூறு பாணன் பறையன் துடியன் கடம்பன் தவிர வேற குடி இல்லைங்குது. சாதிங்கிறதே நம்ம மொழி சொல் இல்ல, அது வேற்று மொழி சொல். நாம குடி, அதுவும் ஆதி குடி தமிழ் குடி. அன்னைக்கு நம்ம முன்னோர்கள் எல்லாம் சங்கம் வச்சு தமிழ் வளர்த்தாங்க, எல்லாம் சரியா இருந்துச்சு. இன்னைக்கு நாம அதே சங்கம் வச்சு சாதி வளர்த்தோம், எல்லாம் நாசமா போச்சு.
கடவுள் மனிதனை படைத்தானா, மனிதன் கடவுளை படைத்தானா? ஜெயிப்பது யார், தோற்பது யார், போட்டி நடக்குது பூமியிலே.
மதங்களின் பெயரை சொல்லி சொல்லி மனுஷன மனுஷன் ஏமாத்துறான். படிச்சவனும் அத நம்புறான், பாமரனும் இத ரசிக்கிறான். எங்கே போகுது உலகமடா, ஏண்டா இனியும் கலகமடா?